ஆரம்பிக்கலாங்களா?
நீங்க ஏதாவது சொல்ல விரும்புறீங்களாமா?
ஆக்சுவலி வந்து நான் இப்படி பேசினா என்னோட ஃப்ரெண்டுக்கு பிடிக்காது. சோ என்னுடைய ஸ்லாங்ல நான் பேசணும் ஆசைப்படுறேன்.
பேசுங்க.
மூக்கு கீழே பஞ்சாயத்து கிணறு மாதிரி ரவுண்டா ஒண்ணு இருக்க, அதை மூடி வச்சிருந்தீங்கன்னா எல்லாம் ஒழுங்கா நடக்கும்.
நான் கோயம்புத்தூருங்க. கோயம்புத்தூர்னாலே சிரிப்பும் இருக்கு, சிறப்பும் இருக்குங்க.
நம்புற மாதிரியாங்க இருக்குது.
ஆரம்பத்துல நானும் தான் நம்பல, நம்பினாதான் சோறு போடுன்னு தாத்தா சொன்னாரு, அதுல இருந்து நம்பிட்டேன்.
இவ்வளவு இலகுன மனசுக்காரங்களா நீங்கெல்லாம்? இலகுன மனசுக்காரங்க.
எலக மனசுக்காரங்க.
இலகுன மனசுக்காரங்க.
என்னங்க நீங்க எதோ பேசுறீங்க?
நீங்க ரொம்ப எலக மனசு.
ஓகே.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
உனக்கு அப்பான்னு சொல்லி தோணுச்சுன்னா அப்பான்னு கூப்பிடு, சாருன்னு தோணுச்சுன்னா சாருன்னு கூப்பிடு, அது உன் இஷ்டம் அது. ஆனா என்னைக்காவது ஒரு நாள் மட்டமா கேம் ஆடிட்டு வார கடைசியில வந்து அப்பான்னு சொல்லி நீ ஏமாத்தக்கூடாது.
ஏய், எனக்கே விபூதி அடிக்கலாம் பார்த்தல நீ?
ஆப்போசிட் ஆப்போசிட். அன்பிலார் எல்லாம் தமக்குரியர்.
தமக்குரியர்.
அன்புடையார்.
ஆட்டலில் சிறந்த ஆட்டல் மாவாட்டல் அவ்வாட்டல் ஓட்டலில் ஆட்டப்படும்.
என்பும் உரியர் பிறருக்கு.
என்பும் உரியர் இது
புல் ஸ்டாப். ஐ செலக்டா சார்?
மிமிக்ரி பண்ணுவீங்களா?
ஃபோன் கால் வந்தா ஆக்சுவலி இந்த வாய்ஸ் வந்துரும்.
ஓகே.
அப்புறமா ஒரிஜினல் வாய்ஸ் எடுத்துருவேன்.
ஹலோ சார், வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க? அட நான் எதுக்கு சார் போய்
நான் ரொம்ப ரசிச்சேன்.
பண்ணாலும் பிரச்சனை இல்லை சார்.
ஏர்மலியா ஒரு வாரமா பேதியா போய்கிட்டு இருக்கு சார்.
நான் கிண்டல் பண்ணவே இல்லை. நீங்க பேச நல்லா இருந்ததுல நான் உண்மைதானே சொல்றேன். உங்களை கிண்டல் பண்ணவே இல்லை, சத்தியமா கிண்டல் பண்ணவே இல்லை. ஸ்வீட்னஸ்ங்கிறது குணத்துல தான் இருக்குது, உங்களுக்கு ஸ்வீட்டாக தான் இருக்குது.
சூப்பர்.
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் 5-10 ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்க.